இந்த யானைய இயக்குபவன் யாருன்னா துரியோதனன்.
ஆ ஆமா.
அத சவாரி செய்வன் பாகன்.
ஆ
அந்த யானை பாகன் இருக்கிற இடத்த துரியோதனன் இருக்கிறான்.
ஆமா.
அப்படி இந்த யானை மீது துரியோதனன் அமர்ந்து, நீ ஒரு யானை, உன் மேல துரியோதனன் அமர்ந்துட்டான்.
ஆ ஆ ஆமா இருந்து. ஆமா. ஆ
பாண்டவர் என்று சொல்லக்கூடிய கிட்டியிலே இந்த பதினாறு நாள் மட்டும் யுத்தத்திலே சென்ற சேனா சைனி ஒன்னும் அந்த கிட்டிக்குள்ள சென்ற சேனா சைனி திரும்பல.
ஆ ஆமாம்.
இந்த யானையானது சென்று அந்த கிட்டியில போனா தலை போகும், ஆனா வெளியே எடுக்க முடியாது.
ஆ ஆமா. எடுக்க முடியாது.
உன் மீது சவாரி செய்யக்கூடிய உன் நண்பன் அவன் இறங்கி ஓடிடுவான்.
ஆ ஆமா.
யானை மேல சவாரி செய்ய இறங்கி ஓடிடுவான்.
இறங்கி ஓடிடுவான்.
இந்த யானை அந்த பாண்டவர் என்று சொல்லக்கூடிய கிட்டியில் அகப்பட்டதினால் அப்படியே மரணம் ஆகுமே தவிர
அகப்பட்டதால்
அதுபோல
ஆ
மீண்டு வராது.
யானை போன்று நீங்க போய்
ஆமா.
அந்த
ஆ
மாட்டிக்க போறீங்க.
பாண்டவர் என்ற கிட்டியில மாட்டிக்காதீங்க. ஆனாங்க
அடி என்ன கவனம் கொண்டு பெண்ணே உன் சிந்தை, அடி என்ன கவனம் கொண்டு பெண்ணே உன் சிந்தை வண்ண பசுங்கிளியே அண்ணா நடையழகே, அடி வண்ண பசுங்கிளியே அண்ணன் நடையழகே, அண்ணா நீ சொல்லக்கூடிய வார்த்தை
ஆ
வார்த்தை.
பாண்டவரை உன்னை கொன்று விடுவாங்க.
ஆமா.
ஆமா,
இறப்பு ஒன்று வந்துனா அது
ஆ
வந்ததென்றால்
நல்லவனா சாவடியோ கெட்டவனா சாட்டியோ நன்றி மறக்காத சாவணும்.
ஆமா. சாவணும்.
யார் உனக்கும் அதான் சொல்றேன்.
ஆமாங்க ஐயா, நினைக்கிறேன் ஐயா.
ஆஹ் அது நினைச்சு பாக்குறேன். என்னன்னு என்ன நினைக்கிறேன்?
ஆ நன்றி மறக்க மாட்டோம்.
ஆஹ் செய் நன்றி கொண்டார்க்கு உண்டாம் இல்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு.
ஆ ஆ ஆமாம்.
அதுபோல நீ என்ன காரணத்தில் பேசுற?
ஆ ஆ ஆமா.
அந்த பாண்டவர் கொன்று விடுவார் என்ற ஒரு அச்சரிக்கை தவிர இந்த துரியோதனை மறுபடியும் வளர்க்க வேண்டும், அவனை ராஜசிம்மாசனத்தை அமர்த்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. அமர்த்த வேண்டும். ஆ ஆ
அது எங்க போச்சு? அப்ப துரியோதனை விட பாண்டவர் பெருசு கிடையாது எனக்கு.
ஆமா. தெரியாது.
எனக்கு பெருசு கிடையாது.
ஆமாங்க.
ஆஹ் துரியோதனன் தான் பெரியவன், அவனுக்கு நிகரான ஆள் கிடையாது, நிக்க முடியாது.
ஆ பெரியவர் தெரியாது, முடியாது.
அவங்க எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்பேற்பட்டால
தீவட்டி அருகில் வைத்த தீபத்தில் வெளிச்சம் உண்டோ, பாவத்தை அனுசரிக்கும் பாம்பு ஐயா கோபத்தை பிராணநாதா ஆபத்தை காக்கும் அந்த நைவரை பாண்டவர்கள் ஒரு தீவட்டியை போல, இந்த விளக்க போல நீங்க இருக்கிறீங்களா அந்த நூறு பேரும் உன்னோடு சேர்த்து நீங்க அந்த மணி விளக்குக்கு சமம்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
ஆயிரம் மணி விளக்கு ஏற்றி வைத்தாலும் அந்த தீவட்டியினுடைய வெளிச்சம் தான் பிரகாசமா தெரியும்.
இருக்கும்,
அதுபோல
இந்த மணி விளக்கினுடைய வெளிச்சம் பிரகாசம் தெரியாது.
நானும்
தெரியாது.
அதே போல அந்த பிரகாசத்திலோட இது மங்கி போயிடுவீங்க.
ஆ ஆ
ஐவர் ராஜாக்களோடு சேர்ந்து வாழலாம் வாங்க.
யாரு ஏய்,
நாம் இருவரும்.
ஆ
கோவத்தை அடக்குவானா?
ஆமா.
கோவத்தை அனுசரிக்காதீங்க மன்னா.
ஆ ஆ கேளுங்க.
என் வார்த்தை கேளுங்க. மணாலும் எங்கடா போச்சு இந்த மண்ணை?
ஆ மண்ணா.
எங்க போச்சு? இன்னைக்கு வந்து நான் யுத்தத்துக்கு போறேன்னும் போது என் வார்த்தை கேளுங்க.
ம் ஆமா. ஆ ஆ
பாண்டவரோடு அனுசரிச்சு வாழலாம்.
கோடி கும்பிடு போடுறேன் சாமி,
வாழலாம்.
ஆ
என் கூட வந்துரு ஐயா.
ஆ
அடி அண்டா மீடு இந்த மண்டா இங்கே விழுந்தாலும் அடி உண்டை வீட்டுக்கு ஒரு நட்டகம் செய்வேனோ? அடி உண்டை வீட்டுக்கு ஒரு நட்டகம் செய்வேனோ?
இந்த
ஏய், இந்த அண்டமே இடிந்து என் சிரசிலே விழுந்தாலும் உண்டை வீட்டுக்கு ஒரு காலத்தில் ரெண்டகம் செய்ய மாட்டேன்.
ஐயா இடிந்து விழுந்தாலும் ரெண்டக செய்யக்கூடாது.
அந்த எண்ணெய் எனக்குள்ளே கிடையாது, என்னை சார்ந்தவனோடு கிடையாது.
ஆ கிடையாது.
அதுபோல ஏன் இந்த பெண்டுகள் மொழி பொம்பளை வார்த்தை கேட்டு நான் நின்றுட்டுன்னு வச்சுக்க, நாளைக்கு எதிர்காலம் என்ன சொல்லும்?
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
இந்த கண்ணன் தன் மனைவி வார்த்தை கேட்டு நின்று விட்டான், இவனை போன்று ஒரு இழிவானவன் எவனும் கிடையாது.
கேட்டு நின்று விட்டான். ஆ கிடையாது.
உலகம் பேசும்.
ஆமாங்க, உலகம் ஃபுல்லா பேசுவாங்க.
இல்லையா? இந்த உலகம் பேசும்.
ஆ கே ஆமா.
அந்த உலக வார்த்தைக்கு வசந்தைக்கு நான் ஆளாக மாட்டேன்.
ஆ கிடையாது.
பொம்பளை வார்த்தை கேட்கறாள் நான் கிடையாது, கேட்காதான் போவேன்.
ம்
பெண் வார்த்தையை கேளாத கெட்டவர்கள் யாருன்னு தெரியுமா?
யாரு யாரு பண்ணாங்க
ஐயா தேவர்கள் அழைத்தார் என்று மதனோடாதிரே, ஐயா நம்ம மருமகன் இருந்துட்டா மகள் விதவை ஆகி விடுவாளே.
செய்து.
ஆ.